அனைவருக்கும் வணக்கம். mushroom gravy தான் செய்ய போகிறோங்க. எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஒரு பாக்கெட்டு மஷ்ரூம் எடுத்துருக்கோம். காளான் ஒரு பாக்கெட் எடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா பச்சை பயிர் வந்து நல்லா 2 நாள் ஊற வச்சுட்டு அப்படியே வேடு கட்டி வச்சுருந்தோம். நல்லா க்ளீனாக முளைஞ்சிருக்குங்க. முளை இது வந்து ஒரு 2 நாள் எல்லாம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாளைக்கு மேலே எல்லாம் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். க்ளீனாக முளைஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா முளைஞ்சிருக்கு. இது முளைப்பு கட்டி சாப்பிட்றது ரொம்ப நல்லது, ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு இது. இது ஜாக் ஃப்ரூட் சீட்ஸ், பலாக்கொட்டை. நம்ம பலாக்கொட்டை தோலை உரிச்சிட்டு ரெண்டு பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இது கொள்ளுங்க. இந்த கொள்ளு வந்து அதிகமான பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. தேவையில்லாத கொழுப்பு சத்து அத்தனையும் க்ளீனாக வெளியே கொண்டு வந்துடும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு உடம்புல தேவையில்லாத கொழுப்புலாம் கரையணும்னா இந்த கொள்ளு வந்து அப்படி நீங்கள் பச்சையாக சாப்பிட்லாம். கொள்ளு சூப் செய்யலாம், கொள்ளு ரசம் செய்யலாம். அதுமாதிரி கொள்ளு இதுமாதிரி ஊற வச்சுட்டு கூட நீங்கள் அதை சாம்பாரில் போகிற கிரேவி மாதிரி போட்டு சாப்பிடலாம். எப்படி சாப்பிட்றீங்கன்னா கொள்ளு அந்த அளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட் இது. இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகாலாம் சேர்க்கலைங்க. இது மிளகாத்தூள் மல்லித்தூள் எதுவுமே சேர்க்கலைங்க. மல்லி வெறும் மிளகாய் மட்டும் நல்லா பருத்து மிளகா. தேவையான காரம் எவ்வளோ இருக்குமோ அவ்வளோ சேர்த்துருக்கோம். இஞ்சி, வெங்காயம், தக்காளி, பூண்டு, கடுகலப்பு, சின்ன வெங்காயம், இவ்வளோ தாங்க. இது வச்சு ஒரு mushroom gravy சூப்பராக செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் தான் பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் வந்து இந்த பச்சை பயிறு முளைச்சது, பலாக்கொட்டை, இந்த கொள்ளு வந்து ஃபஸ்ட்டு உப்பு போட்டு 2 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம் இப்போ. ஓகே, இப்போ பலாக்கொட்டை வந்து கொட்டியாச்சுங்க. அதில் அடுத்து கொள்ளு, அடுத்து இப்போ கொள்ளையும் வந்து க்ளீனாக போட்டுடலாம். இப்போது தேவையான உப்பு போட்டு 2 விசில் விட்டு நல்லா வேக வச்சிடலாம். உப்பு வந்து தேவையான போட்டுடலாம். இப்போ 2 விசில் விட்டு நல்லா வேக வச்சிடலாம். இப்போது அந்த ஐட்டம் எல்லாத்தையும் வந்து க்ளீனாக ஃப்ரை பண்ணிடலாம். இப்போது மசாலா க்ளீனாக ஃப்ரை பண்ணுங்க. இப்போது வெங்காயம் போட்டுடலாம், மிளகாய் இஞ்சி போட்டுடலாம், பூண்டு போட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தக்காளி போட்டுடலாம். நல்லா ஃப்ரை ஆகணும். பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி போட்டுடலாம், கருவேப்பிலை, இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் ஒரு மூடி, எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிட்டு நம்ம காளான் கிரேவிக்கு நம்ம இது வந்து அரைச்சி நல்லா ஊற்ற போகிறோம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃப்ரை ஆகட்டும். இந்த மசாலாவுக்கு எவ்வளோ உப்பு வேணுமோ அந்தளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து கொள்ளு பச்சை பயிரில் நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு க்ளீனாக ஆற வச்சுட்டு இதை அரைச்சிடலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ மசாலா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து கேஸ் ஆஃப் பண்ணலாம். ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அது சூடாக தான் அரைக்கணும்னா நம்ம உரலில் போட்டு அரைச்சிக்கலாம். இல்லை சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு க்ளீனாக அரைச்சிடலாம் இதை. ஓகேங்களா? காளான் வந்து நல்லா க்ளீனாக கழுவிட்டுக்கிறோம். இது மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டிருக்கேன், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு போட்டு இந்த தண்ணி ஊற்றி க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஓகே, ஒரு கேஸ் பற்ற வச்சாச்சு, ஒரு மண்பானை வச்சாச்சுங்க. அது மசாலா வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா வந்து நல்லா க்ளீனாக வதக்கிட்டு அரைச்சிருக்கோம். அதை அந்த மண்பானையில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இது பார்த்திங்கன்னா நம்ம புளி வந்து வீட்டு புளி நல்லா கருப்பாக இருக்குது, நல்லா 2 வருஷம் புளி, நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்கும், புளிப்பும் சூப்பராக இருக்கும். இந்த புளியை கரைச்சி இந்த ஊற்றிடலாம். புளி கரைச்சாச்சு. அது மிர்ச்சியில் ஊற்றி வச்சிடலாம். இப்போது மிர்ச்சி வந்து நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கடி கழுவி ஊற்ற வேண்டியிருக்கும், அதில் ஊற்றிடலாம். இதெல்லாம் அப்படியே வேகட்டும். இது இந்த புளி வந்து நம்ம கரைச்சி இந்த குக்கர் மிர்ச்சியில் ஊற்றிருக்கோம். இந்த மிர்ச்சியை கழுவி அப்படியே ஊற்றிடலாம். அது உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ரெடி பண்ணிங்க. தண்ணி வந்து கம்மியாக வேணுமா கம்மி ஊற்றிங்க, ஜாஸ்தி வேணுமா ஜாஸ்தி ஊற்றிங்க. நல்லா ஊற்றி நல்லா கலக்கி விட்டுங்க, நல்லா வேகட்டும். வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி வேண்டதை தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காளானை போட்டுடலாம் அதில். ஓகேங்களா? பாருங்கள், மசாலா வந்து நல்லா கொதிக்க போகுதுங்க. இந்த உப்பு வந்து கம்மியாக தான் இருக்குது. நம்ம எல்லாம் அந்த கொள்ளு பயிறு, பச்சை பயிறு, பலாக்கொட்டை எல்லாம் போட்டதுக்கப்புறம் உப்பு பார்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த காளானை இதில் போட்டுடலாம். காளான் லைட்டாக வெந்ததுக்கப்புறமா நம்ம அந்த பச்சை பயிறு அதெல்லாம் வந்து இதில் போடலாம். காளான் மஷ்ரூம் கிரேவி. ஓகேங்களா? இது கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறமா ஏற்கனவே வந்து பாருங்கள், இந்த பச்சை பயிறு, கொள்ளு பயிறு, பலாக்கொட்டை நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். இது வந்து நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இதை வந்து மறுபடியும் அதை இந்த கிரேவியில் சேர்த்துடலாம். ஓகேங்களா? சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ வந்து காளான் கிரேவி வந்து அது மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகுல போட்டுடலாம். போட்டு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு கடுகு போட்டுடலாங்க. கருவேப்பிலை போட்டுடலாம். அது சின்ன வெங்காயம் போட்டுடலாம். இது நல்லா ஃப்ரை பண்ணிட்டு எடுத்து காளான் கிரேவியில் சேர்த்துடலாம். நம்ம ஆல்ரெடி எல்லா மசாலாம் போட்டிருக்கோம். அதனால் தாளிக்கிறதுக்கு மட்டும் இந்த வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆன உடனே இதை எடுத்து இந்த பக்கம் வந்து காளான் கிரேவி சூப்பராக ரெடி ஆகிட்டு வருது. இதில் சேர்த்துடலாம். ஓகேங்களா? இப்போ காளான் மசாலா கிரேவி ரெடி ஆகிட்டு வருது. இப்போ தாளிச்சு இல்லைங்களா, தாளிச்சு இதை இதில் ஊற்றிடலாம். காளான் வந்து வெந்திருக்கா பார்க்கலாம். காளான் லைட்டாக வெந்துருச்சுன்னா நம்ம பயிரெலாம் சேர்த்துடலாம். போதும், காளான் வெந்துட்டுருக்கு. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து இந்த பச்சை பயிறு பலாக்கொட்டெலாம் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம்.
இப்போ சேர்த்துட்டு நல்லா கலக்கிங்க. கலக்கிட்டு நல்லா டிக்காக வரும். ஆனால் இது இப்போ இந்த நல்லா க்ளீனாக கலக்கிட்டு இந்த டைமில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக தான் செக் பண்ணிங்க. இப்போ தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? காரம் புளி கரெக்டாக இருங்க. உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஓகே, நல்லா ஒரு 5 நிமிஷம் இருந்தோன்னே இறக்கிலாம். சூப்பரான காளான் கிரேவி. ஸோ சூப்பராக மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? பாருங்கள், காளான், பலாக்கொட்டை, கொள்ளு பயிறு, பச்சை பயிறு ஒரு சூப்பராக ஒரு மசாலா கிரேவி செஞ்சிட்டோம். டேஸ்ட்டு அருமையாக, உப்பு காரம், உப்பு தான் கம்மியாக இருந்தது. உப்பு போட்டால் ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கட்டியாக வரும். சாப்பிட்றதுக்கு ஃபஸ்ட் கிளாஸான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மண் பண்ணி வச்சுட்டிங்கன்னா 2-3 நாளைக்கு கூட கெட்டு போகாது. ஒரு டைம் சூட் பண்ணிட்டா போதுங்க. அருமையாக இருக்குது. இவ்வளோ தாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, அனைவருக்கும் வணக்கம். இதே போல் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். அருமையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் சூப்பராக செஞ்சுருக்கோம். மிளகாத்தூளோ மஞ்சத்தூளோ தனியாத்தூளோ எதுவுமே சேர்க்கலைங்க. சேர்க்காம வெறும் பச்சை மிளகா வந்து நல்லா பருத்து இருந்து அதை மட்டும் போட்டு செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான டேஸ்ட்டில் நீங்களும் இது செஞ்சு பாருங்கள். ஓகே பாஸ், சாப்பிட்டு பார்த்தலாம். சாப்பிட்டு பார்த்தாச்சு, அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. இந்த கொள்ளு வந்து நல்லா ஊற வச்சு முளைய வச்சு சாம்பார் செய்யறதுல ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதே போல் பச்சை பயிரான தான் நல்லா முளைய வச்சுருக்கோம். இது வந்து ரெண்டுமே பச்சையாக சாப்பிட்லாம், சுண்டலாக சாப்பிட்லாம். அடிக்கடி முளைய வச்சு சாப்பிடும்போது நமக்கு இந்த பெனிஃபிட்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக கூடுது. அப்படியே சாப்பிடும்போது கொஞ்சம் கம்மி தான் பெனிஃபிட்ஸ். அது வந்து நல்லா 2 நாள் ஊற வச்சு நல்லா முளைய வச்சு சாப்பிடும்போது நமக்கு பெனிஃபிட்ஸ் சூப்பரான பெனிஃபிட்ஸ் இருக்குது, அருமையான ஹெல்த்தி. அது நம்ம அந்த கொள்ளு வந்து நம்ம அப்படியே சாப்பிட்டே வரலாம். பச்சையாக சாப்பிட்டு வரும்போது என்ன பண்ணுவோம், காலைல சாப்பிடும்போது அந்த வெயிட்லெஸ் க்ளீனாக உடம்பு வெயிட் குறைக்கும். உடம்பு வெயிட்டு குறைக்கும், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது, கெட்ட கொழுப்பெல்லாம் அத்தனையும் க்ளீனாக வெளியே கொண்டு வந்துடும். இதே பிரச்சனை இருக்காது, உடம்புலே உங்களுக்கு பிரச்சனையே இருக்காது. அந்தளவு இந்த கொள்ளு வந்து அதாவது சொல்லுவாங்க பெரியவங்க, கொழுத்தவருக்கு கொள்ளை கொடு, இளைத்தவருக்கு எல்லை கொடுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப மோட்டா உள்ளவங்களுக்கு, பெரிய ஆளாக இருக்கிறவங்களுக்கு கொள்ளை கொடுன்னு சொல்லுவாங்க. அதே ரொம்ப மெலிசாக இருக்காங்க இல்லையா, உடம்பே பிடிக்காது, அவங்களுக்கு வந்து எள்ளை கொடுன்னு சொல்லுவாங்க. அதான் அந்த எள்ளு வந்து கொள்ளு வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குங்க. நீங்கள் சுண்டலாக சாப்பிட்டாலும் சரி, ஒரு துவையல், சட்னி, இப்படி ரசம், இப்படி பல விதமான ரெசிபிகள் செஞ்சு சாப்பிட்லாம். அந்த கொள்ளில் இவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த கொள்ளு சாம்பார் ஆகட்டும், குழம்பாகட்டும், துவையல், கூட்டு, சுண்டல் அப்படி செஞ்சு சாப்பிட்டுனே இருக்கும்போது உங்கள் ஆரோக்கியம் கூடிக்கிட்டே போகும்.
உடம்புல தேவையற்ற கொழுப்பு சத்து அத்தனை க்ளீனாக வெளியே கொண்டு வந்துடும். ஒன்று, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்காது. இதே பிரச்சனை உடம்பு கை கால் வலி சுஸ்து இருக்காது. அப்படி வெயிட் லாஸ் பண்ணுறவங்க நல்லது. அப்படி பல பிரச்சனை தீர்க்கக்கூடியது தான் இந்த கொள்ளு. ஓகேங்களா? அதனால அந்த கொள்ளை வந்து அடிக்கடி பயன்படுத்துங்க, சாப்பிடுங்க, எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கலாம். உடம்புல வந்து தேவையற்ற கொழுப்பு சத்து அத்தனையுமே வெளியே கொண்டு வந்துடும். நல்ல கொழுப்பு மட்டும் உடம்புல தங்க விட்டு தேவையில்லாத கொழுப்புகளை கரெக்டாக வெளியே கொண்டு வந்துடும். அப்படி இருக்கிறதால நீங்கள் அடிக்கடி என்ன பண்ணுறீங்க, அந்த கொள்ளு வந்து ரசம் கூட்டு கொள்ளு ஏதாச்சும் வச்சு சாப்பிட்டே இருங்க. அதை முளை வச்சு நீங்கள் வெறும் பச்சையாக கூட சாப்பிடலாம் காலைல காலைல, அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா?